ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2052வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை இதுகாரும் அனுபவித்து வந்தோம். பெரிய திருமொழி பிரபந்தம் 1084 பாடல்களையும் நாம் அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய இந்த ஒரு தொகுப்புரையிலே பெரிய திருமொழியிலே இருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகள், முக்கியமான அம்சங்களை பற்றி ஒரு நிறைவுரையாக பார்க்கலாம். இந்த பெரிய திருமொழி அனுபவம் நிறைவு பெற்றதற்கு அந்த எம்பெருமான் திருவரங்கத்து எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் ஆகிய திவ்ய தம்பதிகளின் அருளால் தான் இது நடைபெற்றது என்று உறுதியாக நம்புகிறேன். அவர்கள் அருள் இல்லை என்றால், அவர்கள் கருணை பார்வை இல்லை என்றால் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. இதுவரை 2052 பகுதிகள் திவ்ய பிரபந்தம் வெளிவந்திருக்கின்றது. அதிலே மேக்சிமம் என்று சொல்லுவோம் அல்லவா, 1084 பாசுரங்கள், 11 திருமொழிகள், 11 பத்துக்கள், 180, மன்னிக்க வேண்டும், 108 திருமொழிகள். ஆக 108 திருமொழிகள், 1084 பாசுரங்கள். பெரிய ஒரு மலைப்பாக இருந்தது ஆரம்பிக்கும் பொழுது. ஆனால் அது சாத்தியப்படுத்திய எம்பெருமானுக்கு நன்றி. அது மட்டுமல்ல, என்னுடன் தொடர்ந்து இந்த பெரிய திருமொழி அனுபவ பயணத்திலே இணைந்து அனுபவித்த அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இனி இந்த 12 ஆழ்வார்களும் அருளி செய்த பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் எனப்படுகிறது. அது 4 ஆயிரங்களாக, முதலாயிரம் பெரிய திருமொழி முதலியன அது இரண்டாம் ஆயிரம், இயற்பா மூன்றாம் ஆயிரம், திருவாய்மொழி நான்காம் ஆயிரமாக 4 பகுதிகளாக அமைந்திருக்கின்றன. அத்துடன் 4000 ஆழ்வார்களால் 24 பிரபந்தங்களாக பாடப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 1102 பாசுரங்கள் அடங்கியது. அதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரிய பிரபந்தம். அதற்கு அடுத்தபடியாக அதிகமான பாசுரங்களை கொண்டது 1084 பாசுரங்களை கொண்டது திருமங்கையாழ்வார் அருளிய இந்த பெரிய திருமொழியாகும். திருமங்கையாழ்வார் சோழமண்டலம் திருவாலி திருநகருக்கு அருகிலே திருக்குறையலூர் என்ற திவ்ய தேசத்திலே கள்ளர்குலத்தில் திருமாலினுடைய சார்ங்கம் என்று சொல்லக்கூடிய வில்லின் அம்சமாக அவதாரம் செய்தார். நீலன் என்பது இவருக்கு தாய் தந்தையிட்ட பெயர். எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு திருமங்கையாழ்வார் ஆன பின்பு இவர் 86 திவ்ய தேசங்களை, திருப்பதிகளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருவரங்கத்துக்கு சுற்றுச்சுவர் எடுத்திருக்கிறார் என்பதெல்லாம் நாம் அறிந்த செய்திகளே. இவரது அருளிச் செயல்கள் ஆறு பிரபந்தங்கள். அவை பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுகூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் ஆகியவையாகும். இவற்றை மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் அருளிய 6 அங்கங்கள் என்று சொல்வார்கள். மாறன் பணித்த தமிழ்மறை நம்மாழ்வார் அருளிய பிரபந்தங்கள். தமிழ்மறை என்பது திருவாய்மொழியைத்தான் குறிக்கும். அதற்கு மங்கையர்கோன் திருமங்கையாழ்வார் அருளிய 6 அங்கங்கள் அதற்கு என்று சொல்வார்கள் வைணவ பெரியோர். ஆனால் இவற்றை, இந்த பாசுரங்களை திருமங்கையாழ்வார் அந்தாதி தொடையாக அருளி செய்யவில்லை. திருவாய்மொழி முழுமையும் 1102 பாசுரங்களையும் அந்தாதி தொடையாக அமைத்தார் நம்மாழ்வார். திருமங்கையாழ்வார் அம்மாதிரியாக இவருடைய பிரபந்தங்களை அந்தாதி தொடையாக அருளி செய்யவில்லை. பெரிய திருமொழி 11ஆம் பத்து 3ஆம் திருமொழியின் 10 பாடல்கள் மட்டும் அந்தாதி தொடையிலே அமைந்திருக்கின்றன என்பதை நாம் அறிவோம், நாம் அனுபவித்திருக்கிறோம். இனி இவருடைய பெரிய திருமொழி பாசுர வரிகளினால் அறியப்படும் வரலாற்று செய்திகளை, இவரை பற்றிய வரலாற்று செய்திகளை பார்க்கலாம். இவர் ஆலிநாட்டுக்கும் திருமங்கை, குறையல் என்ற நகரங்களுக்கும் தலைவராயிருந்தார் என்பது கூரணிந்த வேல்வல்லவன் ஆலிநாடன் கொடிமாட மங்கையர்கோன் குறையல் ஆழி என்ற நான்காம் பத்து நான்காம் திருமொழியோட 10வது பாசுர வரிகளினாலே அறிந்து கொள்ளலாம். அடுத்து இவர் பெரும் சேனையுடையவர். பெரும் படை இவரிடம் இருந்தது. யானைப்படைக்கு தலைமையும் போரில் அதனை நடத்தும் திறமையும் பெற்றவர். அத்தோடு அது மட்டுமில்லாமல் இவர் ஒரு பெரிய குதிரை வீரர். இதனை வாழ்திரள் தானை மங்கையர் தலைவன் என்னும் வரியாலும், அமரில் கட மா களி யானை வல்லான் என்பதாலும், ஒன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மா வல்லவன் என்ற பாசுர வரிகளால் அறியலாம். தமது பெருஞ்செல்வ நிலைமையையும் பெரிய வள்ளல் தன்மையையும் அதனால் புலவர் போற்றும் தம் புகழையும் பொய்மொழி ஒன்றில்லாத தம் மெய்மை திறத்தையும் கைமாறு கருதாது மாநிலத்தார்க்கு வழங்கும் மாறி போன்ற தம் பேரருளையும் தம் தமிழ் பெரும் புலமையையும் கவிபாடும் திறத்தையும் பதிக இறுதிகளிலே அந்த பலன் சொல்லும் பாசுரங்களிலே திருநாம பாட்டுக்களிலே சொல்லியிருக்கிறார்.
வெந்திரல் களிரும் வேலைவாய் அமுதும் விண்ணொடு விண்ணவர் கரசும் இந்திரர் கருளி எமக்கும் ஈந்து அருளும் தந்தை என்று சொல்கிறார் 147. கற்றார் பரவும் மங்கையர்கோன் என்று சொல்லியிருக்கிறார். காரார் புயல் கை கலிக்கன்றி இருந்தமிழ் புலவன், இருந்தமிழ் நூல் புலவன் என்று சொல்லியிருக்கிறார். பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு என்றெல்லாம் சொல்லியிருப்பதிலிருந்து அவற்றை அறிந்து கொள்ளலாம். அடுத்து இவருடைய பரம்பரையே திருமாலுக்கு அடியவர்கள் ஆனது பற்றி, அந்த பரம்பரை திருமாலுக்கு அடியவர் ஆனவரது குலத்தில் உதித்தவராகவும், தாய் தந்தையர் காலம் சென்ற பின் தாம் அந்த அடிமைத்தனத்தில் தொடர்ந்து முனைந்து நின்றவராகவும், அதனால் தெள்ளியராய் திருமால் அருளை சிக்கன பெற்றவராகவும், தம் குடும்பத்தை முற்றவும் துறந்து திருப்பதிகள் தோறும் சென்று பாடி திருமால் அடியார் என்று தேசமறிய தெரிந்தவராகவும் தமது வாழ்க்கை வரலாறுகளாக பாசுரங்களிலே குறித்திருக்கிறார். எந்தை தந்தை தம்மான் என்றென்று எமர் ஏழ் அளவும் வந்து நின்ற தொண்டர் என்று குறிப்பிடுகிறார். எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒளிந்ததன் பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்கு ஆகி நின்ற சுடரே என்கிறார். கண்டவா திரிதந்தேனேலும் சிக்கன திருவருள் பெற்றேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரிந்தேன் பெற்ற மக்கள் பெண்டிர் என்று இவர் பின் உதவாது அறிந்தேன். பிரிந்தேன் பெற்ற மக்கள் பெண்டிர் என்று இவர் பெண் உதவாது அறிந்தேன். தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோமுக்கு, இந்த தேசம் முழுக்க அலைந்து உமக்காகவே திரிந்து உம்முடைய திவ்ய தேசங்களை சென்று அர்ச்சாவதாரங்களுக்கு மங்களாசாசனம் செய்தேன் என்று பொருள்படும்படியாக தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோமுக்கு என்றும் சொல்லியிருக்கிறார். இவருக்கு கலிகன்றி என்ற ஒரு பெயரும் உண்டு. கலியின் வலிமையை ஒடுக்கியவர் என்பது இதன் பொருளாகும். மேலும் பெரிய திருமொழி 3ஆம் பத்து 4ஆம் திருமொழியின் 10ஆம் பாசுரத்தில் பல விருதுகளை தமக்குரியனவாக குறித்து பாடியிருக்கிறார். அவை ஆலிநாடன், ஆலிநாட்டுக்கு தலைவர், அருள்மாரி, பக்தர்களுக்கு அருளை பொழியும் மேகம், அரட்டு அமுக்கி, தீங்கு செய்பவரை தலையெடுக்க ஒட்டாமல் அமுங்கச் செய்பவர், அடையார் சீயம், பகைவர்களுக்கு சிங்கம் போன்றவர், மங்கை வேந்தன், திருமங்கை நாட்டுக்கு மன்னர், பரகாலன், எதிரிகளுக்கு கூற்றுவன் போன்றவர். இப்படியாக தம்முடைய விருதுகளை, தம்முடைய பட்டப்பெயர்களை தாமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். திருவரங்க திருப்பதியில் பகல் பத்து இராப்பத்து விழாவினை ஏற்படுத்தியவர் திருமங்கையாழ்வார்தான் என்பதை நாம் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். அந்த பெரிய தமிழ் விழா, ஏகாதசி திருவிழா, வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவாக நடைபெறுகிறது அல்லவா, பகல் பத்து இராப்பத்து, அதுதான் வைணவத்திற்கே ஒரு சிறப்பான விழாவாக வருடா வருடம் நடந்து வருகிறது. அதை ஏற்படுத்தியவர் திருமங்கையாழ்வார் தான்.
அத்துடன் திருக்குடந்தை ஆராவமுதனிடம் மிக்க ஈடுபாடு கொண்டவர் திருமங்கையாழ்வார். மறைந்து போயிருந்த திவ்ய பிரபந்தம் வெளிவருவதற்கு திறவுகோலை தந்த ஆராவமுதனிடம் இவர் பெரிதும் ஈடுபாடு கொண்டவர் என்பது பல பாசுரங்களில் அந்த பெருமானை புகழ்வதிலிருந்து அறியலாம். அது மட்டுமல்ல, திருக்குடந்தையைத்தான் அவர் முதல் திருமொழியின் 7வது பாசுரத்திலேயே அவர் முதல் முதலாக அந்த திவ்ய தேசத்தை பற்றித்தான் பேசுகிறார் என்பதிலிருந்தும் அந்த பெருமானிடம் இவர் கொண்ட ஈடுபாடு அறியலாம். இவர் திருவழுகுற்றிருக்கை என்னும் சித்திரக்கவி பாடியும் அவனை போற்றியுள்ளார். திருக்குடந்தையிலே சாரங்கபாணி திருக்கோயில் நகரின் நடுவே அமைந்திருக்கிறது. இதன் கோபுரம் பல நிலைகளை உடையது. பெருமாள் சன்னதியும் முன் மண்டபங்களும் ஓர் ரதம் போல் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மண்டபத்தின் 4 பக்கங்களிலும் சக்கரங்கள், ரதத்தை இழுத்துச் செல்லும் குதிரைகள் இருக்கின்றன. இந்த அமைப்பிலேதான் ரதபந்தமாக திருவழுக்கூற்றிருக்கையை பாடியிருக்கிறார். அது சரணாகதி தத்துவத்தை விளக்குவதாகும். நாம் அந்த திருவழுக்கூற்றிருக்கை பிரபந்தத்தை அனுபவிக்கும் போது இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக நாம் பார்க்கலாம். இவர் தம் இறுதி காலத்தில் திருக்குறுங்குடியில் வாழ்ந்து திருநாடு அலங்கரித்தார் என்பது இவருடைய வரலாற்று பகுதிகள். அடுத்து திருமங்கையாழ்வாரது அருளிச் செயலின் சிறப்புகள் சிலவற்றை மட்டும் தான், இது விரிவாக அல்ல, சிலவற்றை மட்டும் பார்க்கலாம். இவரது பாசுரங்களில் திருமாலுக்கே பரத்துவம் கூறப்படுகிறது. அவரது அவதாரங்களும் அவற்றில் நிகழ்த்திய அரும் பெரும் செயல்களும் நயம்பட பாராட்டப்பட்டுள்ளன. 7 விடைகளை அடக்கியது, விளங்கனி எரிந்தது, பேய்முலை உண்டது, மருது இடந்தது, குன்று எடுத்தது, அன்னமா என்று அங்கு அருமறை பயந்தது, அந்த நாளன் பிள்ளையே அந்நாளில் அளித்தது முதலியவற்றை குறிப்பிடலாம். இளமை, செல்வம், யாக்கை இந்த மூன்றின் நிலையாமையையும் நன்குணர்ந்து அவற்றை பிறருக்கு வற்புறுத்தி அருளிய பாசுரங்கள் நெஞ்சை உருக்கும் தன்மையென திருவிண்ணகர் திவ்யதேசத்தின் மீது பாடிய பதிகங்கள். திருவெட்டளத்தின் பெருமை, ஓம் நமோ நாராயணாய என்ற திருவெட்டளத்தின் பெருமை 2 பதிகங்கள் மிக அழகாக பேசப்பட்டிருக்கின்றன. முதல் பதிகம் 1:1, பின் 6:10, இந்த இரண்டும் நாராயணா என்னும் நாமம் என்று ஒரு முறைக்கு 9 முறையாக சொல்லி மக்கள் மத்தியிலே அவற்றை பேசியிருக்கிறார். திருமாலை பலபடியாக புகழ்ந்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். கற்றவர் உண்ணும் கலி என்றும், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் உள்ளவன் என்றும், அடியார் உள்ளத்திலேயே எப்பொழுதும் குடியிருப்பவன் என்றும், ஞான விளக்காய் உள்ளவன் என்றும், தான் அறியாத தன்மையன் என்றும், நினையார்க்கு சேய்மையன் என்றும், நேசமுடன் நினைப்பவர்க்கு எளியவன் என்றும், கரும்பு போன்று அடியார்க்கு இனிப்பவன் என்றும், அன்பர் உள்ளத்தை கவரும் கள்வன் என்றும், அன்னையும் அத்தனும் ஆவான் என்றும் என்றெல்லாம் இன்னும் நிறைய இருக்கிறது, சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன் என்றெல்லாம் நெஞ்சு கனிந்து புகழ்வதனை பாசுரங்களிலே அருளி செய்திருக்கிறார். நாமும் அனுபவித்திருக்கிறோம். வைஷ்ணவ தத்துவங்களிலே அசித்தும் ஒன்று, அறிவில்லாத வை. அசித்து, சித்து உயிருள்ளது அறிவுள்ளது, அசித்து அறிவில்லாதது. எனவே இவருடைய பாடல்களில் எழிலார்ந்த இயற்கை வர்ணனைகள் மிக அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நாம் அவருடைய பாடல்களை அனுபவிக்கும் போது கவனித்திருக்கிறோம். வர்ணனைகள் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்றன. அடுத்து பழமொழிகள். தமிழகத்திலே வழங்கி வரும் பழமொழிகளை இவருடைய பாடல்களில் பல பல இடங்களில் அமைத்து பேசியிருப்பதையும் நாம் அனுபவித்திருக்கிறோம். இவை அவர் கூறும் கருத்துக்கள் தெளிவு பெற துணையாக உள்ளன. பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க என் மகளை நினைக்கின்றாய், முன்றில் எழுந்த முருங்கையின் தேனாய் என் மகளை நினைக்கின்றாய், அங்கையில் வட்டாம் என என் மகளை நினைக்கின்றாய், உங்கள் தொண்டர்கை தண்டாக என் மகளை நினைக்கின்றாய், பெருவழி நாவல் கனியிலும் எழியல் என என் மகளை நினைக்கின்றாய், எருக்கிலைக்காய் எரிமழுவச்சல் போல இவளை வருத்துகின்றாய், கோழி வெண் முட்டையை உடைக்க குறுந்தடி கொள்வது போல இவளை வருத்துகின்றாய், கவுள் நிறம் கொண்ட நீராம் என இவளை கருதுகின்றாய், ஆறு அழல் அளந்தோம்பும் மந்தணன் தோட்டமாக இவளை கருதுகின்றாய் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அந்த பழமொழிகள், முதுமொழிகள் இவற்றையெல்லாம் சொல்லியிருக்கிறார். அடுத்து உதாரணங்கள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை ஏற்கனவே இந்த திருமொழியிலே பார்த்தோம். ஆற்றங்கரை வாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன், காற்றத்திடைப்பட்ட கலவர் மனம் போல் அஞ்சுகின்றேன், பாம்போடு ஒரு கூரையில் பயின்றார் போல் அஞ்சுகின்றேன், இருபாடு எரி கொள்ளியின் உள் எறும்பே போல் அஞ்சுகின்றேன், வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே அஞ்சுகின்றேன், இடையன் எறிந்த மரம் போலே குற்றுயிராய் உள்ளேன், இரும்பு அனன்று உண்ட நீர் போல உய்ந்து போனேன், ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே என்று இவ்வாறாக பழமொழிகள் பலவும் அமைந்திருக்கின்றன அவருடைய பாசுரங்களிலே. அடுத்து இவர் உபயோகப்படுத்தி இருக்கக்கூடிய உவமைகள் பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்க்கலாம். ஆழ்வார் தாம் பாசுரங்களில் அமைக்கும் உவமைகள் கற்போர் கருத்தில் ஆழப்பதியும் வண்ணம் கற்பனை மிகுந்து அமைந்திருக்கின்றன. ஓரிடத்திலே பசு தன் கன்றை நினைப்பது போன்று தான் இறைவனை மறவாது அழைப்பதாக கூறும். கரவா மடனாகு தன் கன்றுள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னை அழைக்கின்றேன் என்று சொல்லுகிறார். அற்புதமான உவமை அல்லவா? இவற்றையெல்லாம் நாம் அனுபவித்து பார்த்திருக்கிறோம். மறுபடியும் அதை எடுத்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
சோழசிம்மபுரத்தில் உள்ள சோளிங்கபுரம் யோக நரசிம்மரை இவர் வணங்கி பாடும் பாசுரம் ஒரு அற்புதமான பாசுரமாகும். வெள்ளம் போல இனிப்புள்ள கனியாக விளங்குகிறார் எம்பெருமான் என்று போற்றி பாடுகிறார். ஒரு வெள்ளக்கட்டியையே விதையாக கொண்டு ஒரு மரம் உண்டாக்கி அதில் பழம் பழுத்தால் எப்படி இருக்கும், எவ்வளவு இனிப்பாக இருக்குமோ அவ்வளவு இனிமை மிக்கவர் இவர் என்பது கருத்து. அதனாலே மிக்கான் என்றே இந்த மூர்த்தியை நமக்கு அறிவிக்கிறார் ஆழ்வார். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனோனே. அக்கார கனி, வெள்ளக்கனி, வெள்ளக்கட்டி கனி என்று சொல்லுவார். அக்காரம், அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேன், அவ்வளவு இனிமையானவன் எம்பெருமான் என்பதை சொல்கிறார். அப்படி திருமங்கை ஆழ்வாருடைய சொல் வளம் எப்படி இருந்தது என்பதை சுருக்கமாக சில கருத்துக்கள் பார்க்கலாம். திருமங்கையாழ்வார் பாசுரங்கள் அற்புதமான சொல்வளம் நிறைந்த பாசுரங்களாக அமைந்திருக்கின்றன. சொல்வளம் இலக்கிய இன்பத்திற்கு பெரிதும் துணை புரியும் என்பது இலக்கிய திறனாய்வாளர்களின் கொள்கை. திருநாங்கூர் திருப்பதிகள் அமைந்துள்ள சூழ்நிலையை பற்றி வர்ணனை பகுதிகளில் சொல் வளம் சிந்தையை மிகவும் கவர்வதாக அமைந்திருக்கிறது. கந்தாரம் அம்தேன் இசைபாட மாடே களிவண்டு மிளற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணம் மல்கும் நாங்கூர் மணிமாடக் கோயில். கந்தாரம் அம்தேன் இசைபாட மாடே களிவண்டு மிளற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணம் மல்கும் நாங்கூர் மணிமாடக் கோயில். சொல் அப்படியே அற்புதமாக வந்து விழுகிறது. குழையாட வள்ளி குலமாட மாடே குயில் கூவ நீடு கொடிமாடம் மல்கு மலையாடு மலையாடு சோலை மயிலாளும் நாங்கூர் மணிமாடக் கோயில் என்று சொல். இப்படி பல பாடல்கள் அழகுற அமைந்திருக்கின்றன. இது ஒரு சின்ன ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய கவித்திறன், இவருக்கு நாலு கவி பெருமாள் என்ற விருது கொடுத்தார் ஞானசம்பந்தர் என்று சொல்வார்கள். இவர் விருத்தப்பாவின் உயர்நிலையை மிக நன்றாக எடுத்தாண்டிருக்கிறார். கலையும் கரியும் பரிமாவும், அந்த விருத்தப்பா 4 வகைகள் பாடியிருக்கிறார், அவற்றை பார்ப்போம். கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணும் கடந்து போய் நிலையும் கனையும் துணையாகச் சென்றான் வென்றி செருக்களத்து. கலையும் கரியும் பருமாவும் திரியும் காணும் கடந்து போய் நிலையும் கனையும் துணையாகச் சென்றான் வென்றி செருக்களத்து. இது ஒரு வகை. அடுத்து விருத்தப்பா, மல்லரையட்டு மாள கஞ்சனை மலைந்து சென்று பல்லரசு அவிழ்ந்து வீழ பாரத போர் முடித்தாய். இது மற்றும் ஒரு வகை விருத்தப்பா. அடுத்து பகலும் இரவும் தானேயாய் பாடும் விண்ணும் தானேயாய் நிகரில் சுடராய் இருளாகி நின்றார் நின்ற ஊர் போலும். இது மற்றும் ஒரு வகை. அடுத்து மேலும் ஒரு வகை, வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலியுருவின் மீனாய் வந்து வியந்துய்ய கொண்ட தன் தாமரை கண்ணன் என்று இது நான்காவது வகையான நான்கு வகையாக விருத்தப்பாக்களை இவர் பாடியிருக்கிறார். இது தமிழறிஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விருந்தாக அமைந்திருக்கிறது. இப்படியாக அறுசீர் விருத்தத்தை மட்டும் எடுத்துக்கொண்டாலே பல வகைகளை காண முடிகிறது. இவர் தமிழ் அறிவு, இவருடைய தமிழிலே இவருக்கு இருக்கிற புலமை மிக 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 அதிகமாக இருந்திருக்கிறது. பாராட்டப்பட வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது. நிறைவாக பிரபத்தி செய்வாருக்கு முக்கியமாக வேண்டப்படுபவை ஆகிஞ்சன்யமும் அனன்யகதித்துவமும். ஆகிஞ்சன்யம் என்பது கர்ம ஞான பக்திகளாகின்ற மற்ற உபாயங்களில் தொடர்பில்லாமல் இருக்கை. அனன்யகதித்துவம் என்பது ஆன்மா பாதுகாப்பிற்கு எம்பெருமானை தவிர வேறொரு காக்கும் பொருள் இல்லாமல் இருக்கை. அடியேன் என்று சொல்வோம் அல்லவா, உன்னை தவிர யாருக்கும் நான் ஆட்படேன் என்று அப்படி சொல்லும் நிலையில் இருக்கை. நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன் என்று இவர் கூறியுள்ளதால் இதனை நாம் அறியலாம். இவரது காலம் கிபி 776 881 வரை என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். 105 ஆண்டுகள் இவர் வாழ்ந்திருக்கலாம் என்பது பலவிதமான ஆராய்ச்சி நூல்களையும் இவற்றையும் கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். இவரது பாசுரங்களின் சிறப்பு பற்றி இவரது பிரபந்தங்களுக்கான தனியன்கள் மிக அழகாக குறிப்பிடுகின்றன. மொழியை கடக்கும் பெரும்புகழாராகிய கூரத்தாழ்வான் அருளிய தனியன், நெஞ்சுக்கு இருள்கடி தீபம், நெடுங்கா அடங்கா நெடும் பிறவி, நஞ்சுக்கு நல்ல அமுதம், தமிழ் நன்னூல் துறைகள், அஞ்சுக்கு இலக்கியம், ஆரண சாரம், பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி, பரகாலன் பனுவல்களே. எம்பெருமான் இவருடைய திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்திருக்கிறது. அவை நெஞ்சுக்கு இருள் கடி தீபம், அடங்கா நெடும்பிறவி, நஞ்சுக்கு நல்ல அமுதம், தமிழ் நன்னூல் துறைகள், அஞ்சுக்கு இலக்கியம், ஆரண சாரம், பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி, பரகாலன் பன்வல்களே என்று சிறப்பித்து பாடுகிறார் கூரத்தாழ்வான். அடுத்து எம்பெருமானார் பகவத் ராமானுஜர் அருளி செய்த தனியன். அவர் இந்த வைணவ உலகத்திற்கே ஆச்சாரியனான அவர் பாடிய இது மிக முக்கியமான தனியன். வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர் மானவேல் என்று சொல்கிறார். மாயோனை வாழ்வலியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் என்று அவருடைய தனியன் கூறுகிறது. எம்பார் அருளிய தனியன், எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் எனைத்தும் தங்குமனம் எனக்கு நீ தா, நீ எனக்கு தா என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த நிறைவுரையை நிறைவு செய்வதற்கு முன் அவர் பாடிய முதல் திருமொழியிலே நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லி உலகத்தவர்க்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அல்லவா? அந்த செய்தியை சொல்லி அதனுடன் நிறைவு செய்யலாம். அவர் பாடிய முதல் பாடல், வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தம் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அடுத்து இரண்டாம் பாசுரம். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒளிந்தன நாள்கள். தூவி சேரன்னம் துணையொடு புணரும் சூழ் புனல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி தெருவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒளிந்தன கழிந்த அந்த நாட்கள். காமனார் தாதை நம்முடை அடிகள் தம் அடைந்தார் மனத்து இருப்பார் நாமம்தான் உய்ய நாமம் நான் உய்ய நான் கொண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று பாடியிருக்கிறார். வென்றியே வேண்டி வீழ் பொருட்கு இறங்கி வேல்கனார் கலவியே கருதி நிறைவா நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன் என் செய்கேன். நெடுவிசும் பணவும் பன்றியாய் அன்று பாரகம் நீண்ட பாழியான் ஆழியான் அருளே நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். கள்வனே நானேன் படி செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேலும் தெள்ளியே நானேன் செல்கதி கமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன். உள்ளெல்லாம் உருகி குரல் தழுந்து ஒளிந்தேன் உடம்பெல்லாம் கண்ணநீர் சோர நள் இருள் அளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமன். எம்பிரான் தந்தை என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கன நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணிக் கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்பிறப்பரியீர் இவர் அவர் எண்ணீர் இன்னதோர் தன்மை என்றுணரீர் கற்பகம் புலவர் கலைகண் என்று உலகில் கண்டவா தொண்டரைப் பாடும் சொல் பொருள் ஆளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ் புனல் குடந்தையே தொழுமின் நல்பொருள் காண்மின் பாடிநீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்து ஆருயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதர்வேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி தன் நல் துணையாக பற்றினேன் அடியேன் நாராயணா என்னும் நாமம். இனி இந்த பாசுரம்தான் மிக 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 முக்கியமான பாசுரம்.
அனைவருக்கும் தெரிந்த பாசுரமும் கூட. நலம் தரும் நாராயண நாமம் என்ன தரும் என்று சொல்கிறார். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும், வலம் தரும் மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்கிறார். ஒரு முறைக்கு 9 முறையாக இந்த முதல் திருமொழியிலேயே நலம் தரும் சொல் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லியிருக்கிறார். அதிலும் இந்த பாசுரம் குலந்தரும், அது குலத்தை தரும், நல்ல குலத்தை தரும், செல்வத்தை தந்திடும், அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பு அருளும், பரமபதத்தை கொடுக்கும், அருளோடு பெருநிலம் அளிக்கும், வலம் தரும், மற்றும் தந்திடும், போங்க எல்லாத்தையும் கொடுக்கும்யா, மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று முதல் பதிகத்திலேயே சொல்லி மக்கள் மனதில் ஆற பதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட திருமங்கையாழ்வாருடைய இந்த பிரபந்தத்தை இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். அவருடைய வாழித்திருநாமத்தை சொல்லி நாம் நிறைவு செய்வோம். கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் ஒன் குறையலூர் காவலன் வாழியே, காசினியில் ஒன் குறையலூர் காவலன் வாழியே, நலம் திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நலம் திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இலங்கு எழுகூற்றிருக்கை இருமடலிந்தான் வாழியே, இலங்கு எழுகூற்றிருக்கை இருமடலிந்தான் வாழியே, இம்மூன்றில் 227 இந்தான் வாழியே, வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாழ் கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே, வலம் திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாழ்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே என்ற இந்த திருமங்கையாழ்வார் வாழித்திருநாமத்துடன் இந்த பிரபந்த உரை விவரணத்தை நிறைவு செய்வோம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். திருவரங்கத்து திருமங்கையாழ்வாருக்கு மிகவும் பிடித்தமான திருவரங்கத்து எம்பெருமான் அந்த திவ்ய தம்பதிகளுக்கு நன்றி கூறி பல்லாண்டு பாரி இந்த பிரபந்த உரை விவரணத்தை நிறைவு செய்வோம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் மங்கைவேந்தன் ஆலிநாடன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். இவருடைய பாசுரங்களுக்கெல்லாம் அற்புதமான வியாக்கியானம் அருளி அதனுடைய உள்ளுரை பொருளும் வெளிப்படை பொருளையும் திறம்பட நல்ல ராமாயண செய்திகளோடும் மற்ற செய்திகளோடும் விளக்கி உரைத்து நமக்கு புரிய வைத்த வியாக்கியான சக்கரவர்த்தி, உரை பெருமன்னர், ராமாயண பெருக்கர், பரம காருணிகர். அவருடைய கருணை தானே நமக்கு இந்த 24 பிரபந்தங்களுக்கு முறை அருளி செய்தது. அந்த பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். உங்கள் தாழ்பணிந்து இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.